FTP viewers எல்லாருக்கும் வணக்கம். பல்வேறு விதமான பொலிட்டிக்கல் அப்டேட்ஸ் பற்றி பேச இன்று நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
பாமகக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பூசல், உட்கட்சி சண்டை தொடர்ந்து நிலவிட்டு வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் நடந்தது தொடர்ந்து பாமகவில் இந்த மோதல் இருந்துகிட்டே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. ஸோ இதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, பாமகவில் இருக்க உட்கட்சி பிரச்சனைன்றது எல்லா கட்சியிலும் உட்கட்சி பிரச்சனை இருக்கும். அது பாமக ஒன்றும் விதி விலக்கு இல்லை. அந்த ராமதாஸுக்கு அப்புறம் அந்த கட்சி யாருன்றது அந்த கட்சி உள்ளே ஒரு ஒரு சில ரெபலியன் நடக்குது. அன்புமணி ஆரம்ப காலத்தில் ப்ரொஜெக்ட் பண்ணாலும் இப்போ அவர் மகள் பேரன் வந்து அவர் கொஞ்சம் கான்டெஸ்ட் வராரு. ஸோ அது உட்கட்சி பிரச்சனைன்றது போயிட்டு இருக்கோம். பட் ஆனால் லார்ஜர் ஸ்கேல் நம்ம என்ன பண்ணோம்னா, ஜெயிச்சிட்டு இருக்க கட்சியில் இருக்க உட்கட்சி பிரச்சனை வேற மாதிரி இருக்கும். இது ஒரு தோல்வி வலயத்தில் இருக்க கட்சியோட உட்கட்சி பிரச்சனை வேற வேற மாதிரி இருக்கும். பாமக என்பதை பொறுத்தவரை பாமக அங்கம் வகித்த ஒரு அணி வெற்றி பெற்றதிலிருந்து கடைசி 2006 சட்டமன்ற தேர்தலில் தான் பாமக அங்கம் வகித்த ஒரு கூட்டணி வெற்றி பெற்றது. அதுக்கு பிறகு எந்த கூட்டணியுமே அவங்க அங்கம் வகித்த அணி வெற்றி பெறல. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் 5 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க. 2016 எம்எல்ஏ இல்லை, 19 எம்பிக்கள் கிடையாது, 24 எம்பிக்கள் கிடையாது. இவர் 14 அன்புமணி ஒருத்தர் ஜெயிச்சாரு, 11 3 எம்எல்ஏ. சரி, இதுதான் அவங்க 9 எம்பி கிடையாது. ஸோ இதுதான் அவங்களோட ட்ராக் ரெக்கார்ட். ஸோ இது உட்கட்சி பிரச்சனையை தாண்டி ஒரு வெற்றியை கொடுத்தாக வேண்டும் என்ற கம்பல்ஷனும் பாமகவுக்கு இன்னைக்கு நிறைய இருக்கு.
அன்புமணி அவர்களுடைய வலிமையை நிரூபிக்கக்கூடிய ஒரு இடமா இதை வந்து அவர் பயன்படுத்திக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு.
இல்லை, அன்புமணியோட வலிமை என்று அன்புமணி ஃபர்ஸ்ட் சில விஷயங்கள் ட்ரை பண்ணாரு. 2016 தனிச்சு இப்போ தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி நின்று 5% ஓட்டு எடுத்தார். அது அவரோட லீடர்ஷிப். பட் அதுக்கப்புறம் அந்த 5%க்கான அரசியலை அவரால் செய்ய முடியல, தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியல, தன்னை அசர்ட் பண்ணி தன் லீடர்ஷிப்பை எங்கேயுமே அசர்ட் பண்ணிக்க முடியல. அதனால இப்போ ஒரு ரிபலின் உள்ள அன்புமணி கைக்கு அதிகாரம் வந்து நம்ம ஒன்றும் பெருசாக சாதிக்க முடியல என்ற அந்த ஒரு அதிருப்தி வந்து ரெண்டாம் கட்ட தலைமையில இருக்கு.
ராமதாஸ் அவர்களுடைய தற்போதைய மனநிலை என்னவாதான் இருக்கு?
இல்லை, அவர் வந்து ஃபர்ஸ்ட் பாமகவுடைய கட்சி அரசியல் என்ன பார்க்கணுன்ற ஒரு உட்கட்சி பிரச்சனையை பற்றி இல்லை. அவர் கட்சியை பொறுத்தவரை அவர் அன்அபிஷியல் தெரியுது, அவர் 2024 அதிமுக கூட்டணி போகணும்னு திட்டமிட்டாலும் அன்புமணியும் அவர் மனைவி இவங்க டிசைட் பண்ணி பாஜக கூட்டணியை சேர்ந்தாங்க அப்படின்ற ஒரு ஒரு பார்வை கொடுக்குது. அது அதான் சொல்றேன்ல, அப்போ வந்து இப்போ வந்து அந்த கட்சி ஏதோ ஒரு ஒரு கரெக்டான அணியில எடுத்துட்டு போயிடணும் இல்லை. ஏன்னா அந்த ஒரு பாமக பொறுத்தவரைக்கும் 91 முறை இருந்து அந்த வாக்கு வங்கி தக்க வச்சுட்டு வர்றாங்க. அவர் சமீப காலமாக அந்த வாக்கு வங்கி குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த வாக்கு வங்கியை குறைஞ்சிட்டு இருக்க வாக்கு வங்கி மீண்டும் தன் பக்கம் கொண்டு வரணுன்றதுக்காக தான் அவர் சில யுக்திகள்லாம் எடுக்கிறாரு. எந்த அளவுக்கு அது கை கொடுக்குன்னு தெரியல. ஏன்னா 2024 அதிமுக பாஜகவுக்கும் தனித்தனியாக நிற்கும்போது அவருக்கு பார்கெயின் இருந்தது, ரெண்டு சைடும் பேசினார். ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கும்போது அவர் பார்கெனிங் கெப்பாசிட்டி மொத்தமாக இப்போ ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிச்சு. அதனால அவருக்கு பார்கெயினே இல்லாத பொசிஷன் இருக்குது. அவர் அதனால தான் அவர் வந்து இதை விட அவர் பெரிய பிரச்சனை வந்து திமுக அணியில் அவர் இடம் இல்லை, அதிமுக அணியில் இடம் இருக்குது. பட் ஆனால் அவருக்கு பார்கெனிங் வேல்யூ இருக்க இடம் இல்லை, எடப்பாடி கொடுக்கறதா வாங்கணும் அப்படின்ற பொசிஷன் இருக்குது. ஸோ எடப்பாடி கிட்ட ஒரு கௌரவமான இடங்களை பெற்று வாங்கணும், இந்த ஒரு கம்பல்ஷன் தான் இருக்காரு.
2024 தேர்தலில் பாஜக வந்து பாமக வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாக பார்த்தாங்க. ஆனா இப்போ வந்து அந்த மனநிலை வந்து பாஜக மத்தியிலே மாறி இருக்கிறதா தானே நம்ம பார்க்கணும்.
இல்லை, ரிசல்ட்டு தான் அரசியலை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெற்றால் தானே மரியாதை, வாக்கு வங்கி நிரூபித்தால் தானே மரியாதை. இப்போ 10 இடங்கள் பாமக போட்டிட்டாங்க. அதில் வந்து ஒரே ஒரு இடம் திரும்ப சௌமியா அன்புமணி போட்டிட்டு தருமபுரியில் மட்டும் ரெண்டாவது இடம் வந்தாங்க. மற்ற எல்லா இடத்தையுமே மூன்றாவது இடத்துல போகிறாங்க. கள்ளக்குறிச்சியில் நான்காவது இடத்துக்கு தள்ளப்படுறாங்க. அதனால நாம் தமிழருக்கு கம்மியாகும். இதே நீங்கள் பாஜக எடுத்துட்டீங்கன்னா வச்சுக்கோங்க, 23 இடத்துல போட்டிட்டு கிட்டத்தட்ட 10 இடங்கள்ல ரெண்டாவது இடம் வராங்க பாஜக தாமரையில். ஸோ அப்படி இருக்கும்போது நாங்கள் எங்கள் பாமகவுடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குன்ற ஒப்பீனியன் அவங்களுக்கே வந்துருச்சு. அது 10 இடங்கள் நம்ம குடித்தது வேஸ்ட்டு அப்படின்ற எண்ணமும் வந்து அதனால தான் பாமகவை பெருசாக அவங்க மதிக்கல. ஆனாலும் பாமக வந்து ஒரு வட மாவட்டத்தில் பாமக இல்லாமல் திமுக அணியை ஃபைட் பண்ண முடியாதுன்னு பாஜகவும் தெரியும், அதிமுகவும் தெரியும்.
சௌமியா அன்புமணி வந்து கள அரசியலில் ஈடுபட்டதை நம்ம 2024 தேர்தலுக்கு முன்பு பெரிதா நம்ம பார்த்ததில்லை. ஆனா இப்போ வந்து அவங்க முழுமையா கள அரசியலில் ஈடுபடுறாங்களா?
இல்லை, அதுதான் ரீசன் என்னன்னா, அவங்க வந்து அந்த கட்சி இனிஷியல் பிளான் அன்புமணி ப்ரொஜெக்ட் பண்ணுறது. அன்புமணி 2016 ப்ரொஜெக்ட் பண்ணி 5% எடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அன்புமணியின் செயல்பாடுகள் கொஞ்சம் ஆக்டிவாக இல்லை, கட்சியும் தொடர் தோல்வியில் இருந்தால இப்போ சௌமியா அன்புமணியும் களத்துக்கு வந்து அந்த அவங்க கொஞ்சம் வாக்களி பெற வேண்டிய ஒரு கம்பல்ஷன் இருக்காங்க. ஏன்னா என்ன சரி, ராமதாஸ்ன்ற மீது இருக்க பார்வை வேற, அன்புமணி மீது பார்வை வேற. அப்படின்ற போது அந்த பார்வை அவங்க மீது ஒரு சில எதிர்ப்பு இருக்கு, செக்ஷன்ஸ்ல எதிர்ப்பு இருக்கு. அந்த கட்சியின் செயல்பாடுகள் அப்படி கடந்த காலத்தில் அப்படி இருந்தது. சில மாநில செக்ஷன்ல அவங்களுக்கு எதிர்ப்பு இருக்கிறதால அந்த எதிர்ப்பு சௌமியா அன்புமணிக்கு இருக்காது. சௌமியா அன்புமணி கொஞ்சம் கொஞ்சம் முன்னிறுத்தி சொல்றதால எல்லா செக்ஷன்ஸ்க்கும் நான் அவங்க ஒரு ஒரு நன்மதிப்பு இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க.
பாமகவிலே முதல் கட்ட தலைவர்கள்ல குறிப்பா சொல்லணும்னா GK மணி அவர்களை சொல்லலாம். ஆனா GK மணி அவர்களே ஒரு சில விஷயங்கள் சொல்ல தயங்குறாரு.
எதனால அப்படின்னு வந்து தெளிவாவே புரிய மாட்டேங்குது.
இல்லை, எல்லா தோத்துட்டு இருக்க கட்சியில பிரச்சனை வரத்தான் செய்யும். அவங்க வந்து அவங்க Anbumani அவர் டேர்ம்ஸ் நடத்த பார்க்குறாரு, ராமதாஸ் அவர் டேர்ம்ஸ் நடத்த பார்க்குறாரு, சௌமியா அன்புமணி அவங்க டேர்ம்ஸ் நடத்த பார்க்குறாங்க.
ம்.
இதுக்கப்புறம் அன்பு ராமதாஸ் மகன் வைத்து பேர் என்ன, அவர் பேர் என்னன்னு தெரியல, முகுந்தன், அவரும் ஒரு டேர்ம்ஸ் நடத்த போயிட்டு.
முகுந்தன்.
ஸோ கான்ஃப்ளிக்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்கு இதில்.
ம்.
அந்த கட்சி தோத்துட்டு இருக்கிறதால எதுவும் பெருசாக இல்லை. ஸோ GK மணி போன்ற தலைவர்கள்லாம் ஆரம்ப காலத்துலேருந்து வந்தவங்க. அவங்களால அந்த கட்சிக்கு எதிராக ஓப்பனாக ஸ்டாண்ட் எடுக்க முடியல. இந்த கான்ஃப்ளிக்ட் ஒரு கன்ஃபியூஷன்ல அவங்க இருக்காங்க.
ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணியில அங்கம் வகிக்காத போது பாமக நாம் தமிழர் என்ற ஒரு கூட்டணி திறக்கப்படலாம்.
ட்ரை பண்ணுறாங்க. பட் ஆனால் அவங்க ட்ரை பண்ணுறது என்னன்னா, அதிமுக கிட்ட சீட்டு வாங்கணும்னா ஒரு பார்கெனிங் இது வேணும்.
ம்.
பார்கெனிங் ஆப்ஷன் இல்லாமல் போனால் எடப்பாடி கம்மியாக சீட்டு கொடுத்து டிச் பண்ண தான் பார்ப்பார்.
நிச்சயமா.
அப்படின்னு இப்போ என்ன பார்கெனிங்? அவங்க வந்து திமுகவில் எப்படி திமுக கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு, அங்கங்கே பேசுனேன். இதெல்லாம் புட்டின் ஸ்ப்ரவுட்டட் நியூஸ் தான். எடப்பாடி உறுதியாக நம்ம என்ன நம்பர், திமுக வந்து பாமக கூட்டணி சேர்த்துக்காரு, எடப்பாடி உறுதியாக நம்பர். 2021 அதுதான் இருந்தார்.
ம்.
திமுகவில் இருக்கும் சிலர் வைத்து பேச வைக்கிறாங்க அமைச்சர் வச்சு. பட் ஸ்டாலினும் அதுக்கான ஸ்பேஸ் கொடுக்கல. அவர் வந்து விசிகேவோட அதுதான் அவரோட அணியில் இருக்காங்க. வட மாவட்டத்தில் அவங்க காம்பினேஷன் கரெக்டாக இருக்குது. இவருக்கு வந்து அதிமுக தான் சேரணும். பட் அதிமுக பேசுறதுக்கு பார்கெயின் வேணுமே அப்படின்றதுக்காக தான் சீமானு விஜயின்ற அந்த ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறாங்க. பட் எடப்பாடி எதுக்கு எந்த அளவுக்கு அதுக்கு அசைஞ்சு கொடுக்குறாருன்றதை அவன் பொறுத்து தான் பார்க்கணும்.
தவெக பொறுத்த வரைக்கும் ஒருவேளை பாமகவை தன்வசப்படுத்தினா அவங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பா இருக்கும்ல இந்த தேர்தல் 2026.
சரி, தவெகவை பொறுத்தவரை முதல்ல அவங்க தனித்து நின்று, ஆனால் அவங்கள பொறுத்து அவங்களோட மெரிட் என்னன்னா மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை, மாற்றம் வேணும் ஒரு ஒரு கோஷத்தில் வருவாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது திமுக அதிமுக கடந்த காலத்தில் கூட்டணி வைத்த பாமக கூட்டணி சேர்த்துட்டு அவங்க என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க?
ம். ம்.
ஸோ அவங்க 234 தொகுதியிலும் போட்டியிடதான் சரி. அது மட்டும் இல்லை, தவெக வாக்கு வங்கி நிரூபிக்கப்படாத ஒரு கட்சியுடன் எப்படி பாமக அவங்க கூட்டணி, அவங்க பாமக டால் கிளைம் வைப்பாங்க, தவெக ஒத்துப்பாங்களான்னு தெரியல. அதுலேயே பெரிய பெரிய கன்ஃபியூஷன்ஸ் வரும். இவங்கெல்லாம் இந்த அதிமுக கிட்ட பார்கெயின் பண்ணுறதுக்கு ஒரு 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 ஆப்ஷனை தான் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஆனால் அதிமுக கிட்ட எந்த விஷயம் பார்கெயின் கொடுக்கணும்னு கூட அவங்க இன்னும் ரியலைஸ் பண்ணல. இதுக்கெல்லாம் எடப்பாடி அசரமாட்டர் வந்து நான்
அன்புமணி அவர்களுக்கு மீண்டும் ராஜ்யசபா கிடைக்க பெறணும்னா அதுக்குள்ள கூட்டணியை வந்து தக்க வச்சுக்கணும், கூட்டணியை உறுதி செய்யணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குது.
இல்லை, அது ராஜ்யசபான்றது ஒரு ட்ராப்பு. அவர் வந்து அதில் வந்து நீங்கள் ராஜ்யசபா ஆசைப்பட்டு நீங்கள் போயிட்டீங்கன்னா அப்போ வந்து அந்த மக்கள் மத்தியிலே எடப்பாடி தான் ராஜ்யசபா கொடுத்தாருன்ற மாதிரி வந்துடும்.
ம்.
நாளைக்கு வந்து நீங்கள் 26ல் கூட்டணி போனோன்னா இவங்க ராஜ்யசபா வாங்கிட்டு ஏமாத்துறாங்கன்ற அந்த ஒரு கிளைம் வந்து அது வந்து உங்களுக்கு எதிராக நெகட்டிவாக போகும். ஆல்ரெடி 1 இயர் பெரிய அளவுக்கு அதிமுக போயிட்டு இருக்கு, எடப்பாடி தலைமை ஏற்று போயிட்டு இருக்கு. இப்போ அது இன்னும் கூடுதல் இவங்களை அன்புமணி மீது ஒரு மிஸ்ட்ரஸ்ட் வந்து அந்த ஓட்டர்ஸ் மத்தியில் நல்லா வந்துடும். பட் அவரும் அதுக்கு ட்ரை பண்றாரா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் பாமக இல்லாமலே கூட அந்த ராஜ்யசபா அதிமுக கிடைச்சிரும்.
ஆனா இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு ஏடிஎம்கே ஒரு பெரிய ஃபோர்ஸா நிரூபிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை தானே இருக்கு.
அதுதான் சொல்றேன், அதிமுக பாஜக கூட்டணி என்பது அந்த ரெண்டாவது இடம் 1 2 யாருன்றது அதை கன்ஃபார்ம் பண்ணிச்சு. இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 99% இடங்கள்ல 234 99% இடங்கள்ல திமுக அதிமுக அணிகள் தான் 1 2 இடங்கள் இருக்கும், ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கும். எந்த எந்த அணி ஃபர்ஸ்ட் எந்த அணி செகண்ட்றது அப்புறம். இந்த ரெண்டு அணிகள் தான் ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ் இருக்க போகுது 99% சீட்ஸ். இந்த கூட்டணி அமைப்பதால் எடப்பாடி அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அதுதான் இப்போ அதிமுக கொஞ்சம் ஒரு எனர்ஜி கொடுத்துருக்கு.
இப்போ அதிமுக அடுத்த கட்டமா என்னெல்லாம் பண்ணணும்னா எங்கெங்கெல்லாம் வலிமை இழந்திருக்குமோ அங்க வந்து வலிமையை கூட்டணும்னு தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒருவேளை சீமான் இந்த பாமக இவர்கள்லாம் வரும்போது மீண்டும் அதிமுகவை பின்னடைவுல சந்திக்கிறதுக்கு
அது அவங்க அலையன்ஸ் வந்து அதிமுக அவங்க டேர்ம்ஸ்ல அமைக்க தான் பார்ப்பாங்க. அதிமுகவை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்னைக்கு வட மாவட்டங்கள்ல கொஞ்சம் நல்லா பவர்ஃபுல்லாக இருக்காங்க. சென்னை, டெல்டா, தென் மாவட்டங்கள்ல பலவீனமாக இருக்காங்க. இந்த 3 இடங்கள்ல வந்து அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் சீட்ஸ் நிறைய கூட்டணிக்கு விட்டுட்டு அவங்க வட மாவட்டம் உங்கள் நம்ம நின்னலாம் அப்படின்ட்டு அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி கூட எடுக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க எப்படி போகிறாங்கன்றது தெரியல. பட் ஆனால் இன்னும் நிறைய கட்சிகளை சேர்த்துக்கு வந்து அவங்க ட்ரை பண்ணுவாங்க.
அதிமுகவுடைய 2024க்கான வியூகமா எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
26க்கான வியூகம்ன்றது இப்போ இன்னும் கூட்டணி வள அவர் 2024 ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும் தான் பண்ணாரு. அவர் பாஜக இல்லாமல் ஒரு கூட்டணி அமைக்கணும்னு பார்த்தா அது அங்கேயே அவர் அது ராங் ஸ்ட்ராட்டஜி தோற்று போயிட்டார். அந்த வீழ்ச்சி தான் 26 பின்னாடி கொடுக்குது. மறுபடியும் இப்போ 24லயே ஒரு கூட்டணி செட் பண்ணியிருந்தா அவர் 2 வருஷம் கெமிஸ்ட்ரி பில்ட் ஆயிருக்கும். பட் அந்த கூட்டணி செட் பண்ணா இப்போ அந்த கூட்டணி செட் பண்ற ப்ராசஸ்ல இருந்துட்டு இருக்காரு. பாமகவை பொறுத்தவரை என்னன்னா அதிமுகவுக்கு பாமக தேவை. காரணம் என்னன்னா வட மாவட்டத்தில் இவங்களுக்கு ஓட்டு இருக்கிற வட மாவட்டத்தில் இப்போ வன்னியர் ஓட்டு பெரிய அளவுக்கு அதிமுக வந்திருக்கு. பட் எதனால அதிமுக பாமக தேவைன்னா எடப்பாடிக்கு சேலத்துல பாமக இருந்து கம்ஃபர்டபுள். 24 தேர்தலில் சேலத்தில் அதிமுக பாமக கூட்டணின்றது ஸ்வீப் பண்ணி கொடுத்தாங்க சேலம் தருமபுரி டிஸ்ட்ரிக்டை. 24 வரும்போது 2 இடத்துலையுமே திமுக ஜெயிக்கிறாங்க. ஸோ தன்னோட சொந்த மாவட்டத்தில் பாமக இல்லைன்னா ஒரு திமுக சில பவர்ஃபுல்லான கேண்டிடேட்ஸை போட்டு ஜெயிச்சிருவாங்கன்ற அந்த ஒரு சிக்கல் எடப்பாடி இருக்கு. பாமகவுக்கு பேலன்ஸ் இருக்க ஒரே பார்கெனிங் டூல் இதுதான்.
நீங்கள் வந்து சீமான் கிட்ட போகிறாங்க, விஜய் கிட்ட போகிறாங்கன்னு சொல்றதில்ல. கூட்டணி வரலன்னா அங்கே சேலத்துல எடப்பாடி சிக்கல் இருக்கு. ஏன் இவ்வளோ ஏன் திமுக ஒரு பவர்ஃபுல் வன்னியரை எடப்பாடியில் கேண்டிடேட்டாக போட்டால் எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெறது கஷ்டம். ஏன்னா அது ஒரு போல்ரைஸ் கான்ஸ்டியூன்சி எடப்பாடி. நீங்கள் கள்ளக்குறிச்சி அந்த பகுதி வந்தால் உங்களுக்கு தெரியும் அங்கே எப்படின்னு. அங்கே வந்து சேலத்தில் ஸோ அந்த மாதிரி போலரைசேஷன் அதிகமாக இருக்கிற இடங்கள்ல பாமக கூட்டணி இருந்தால் எடப்பாடி சேஃபு, அவர் மற்ற பகுதிகள் நிம்மதியாக பிரச்சாரம் பண்ணிட்டு வரலாம்.
நிச்சயம். ம்.
இப்போ இதே அவர் பாமக இல்லாமல் திமுக ஒரு பலமான கேண்டிடேட் போட்டாங்கன்னா அவரை அப்பவும் வெற்றி பெறலாம். நான் உறுதியாக தோத்தப்பறேன்னு சொல்ல, பாசிபிலிட்டியாக சொன்னேன் எடப்பாடிக்கு வெற்றி பெறதுக்குன்னு. எடப்பாடிக்கு அவர் தொகுதியில் செல்வாக்கு இருக்கும், வெற்றி பெறலாம். பட் ஆனால் சான்ஸ் இருக்க மாட்டார். அங்கே நிறைய நேரம் அந்த தொகுதிக்குள்ளேயே இருக்க வேண்டிய கம்பல்ஷன் இருக்கும். மற்ற தொகுதிகள் பிரச்சாரம் பண்ண நேரம் இருக்குது.
நிச்சயமா.
அங்கே சிக்கல். போன வாட்டி ஓபிஎஸ்க்கு இந்த சிக்கல் தான் இருந்துச்சு.
ம்.
ஓபிஎஸ் வந்து தென் மாவட்டம் முழுக்க நான் பிரச்சாரம் பண்ணி என்னோட ஆளுமையை கட்டணும்னு பிளான் பண்ணியிருந்தார். ஆனால் எப்போ தங்கத்தமிழ்ச்செல்வன் போட்டியில் கண்டெஸ்ட் பண்ணணும்னு வந்தாருன்னா அவர் வந்து சான்ஸ் எடுக்கல. எப்படியா இருந்து நம்ம தோற்றக்கூடாது அப்படின்னு கடுமையாக உழைச்சா பிரச்சாரம் நல்லா பண்ணார். இறுதியில் வெற்றி பெற்றார். பட் ஆனால் நீங்கள் தேனி அந்த ஒரு தொகுதி, மற்ற தொகுதி எல்லாமே திமுக ஜெயிச்சிருக்கு. இப்படி தான் வந்து அந்த தலைவர்களை அங்கே லாக் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று இருக்குது, அதுதான் பண்ணுவாங்க. அதுக்கு தான் இப்போ அந்த ஒரு த்ரெட்டு வந்துடக்கூடாதுக்காக பாமகவை கூட்டணியில் வேணும்னு நினைப்பாரு. பட் பாமக என்ன நினைக்கிறாங்கன்னா அதுக்கு வந்து எங்களுக்கு 25-30 சீட்டு கொடுங்க அப்படின்ற அந்த மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க. இவங்க வந்து பார்கெயின், ஏன்னா சேலம் தருமபுரியை தவிர பாமக பெரிய அளவுக்கு அதிமுக வெற்றிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணலை.
வெற்றி வாய்ப்பு.
பட் சேலம் தருமபுரியில் அந்த அணி ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
16 தொகுதியில் இப்போ கூட 12 தொகுதி மேலே உறுதியாக இருக்கணும். அது ஸோ அதுக்குண்டான சீட்ஸ் தான் நான் கொடுக்க முடியும்னு இவர்கள். ஸோ அதுதான் இப்போ பாமகவுக்கு அதிமுக சிக்கல். ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி அமையலைன்னா பாமக வந்து ஹெவியாக பார்கெயின் பண்ணியிருப்பாங்க.